ஆய்வாளராக இருக்கும் மிஸ்டர் கர்க் அவர்கள் எப்படி ஓட்டுப்பதிவு நடந்தது, முதலில் 5 மணிக்கு வாக்குப்பதிவு முடிந்தவுடன் முதல் புல்லட்டின் எத்தனை சதவீத வாக்குகள், எத்தனை கோடி வாக்குகள் மகாராஷ்டிரா மக்கள் சட்டப்பேரவை தேர்தலுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை பொதுவெளியிலே வெளியிட்டார்கள். தேசிய தேர்தல் ஆணையத்துடைய வலைத்தளங்களில் இதை காண முடிந்தது. அதற்கு பிறகு மறுநாள் காலை 7 விழுக்காடுகள் கூட்டி அவர்கள் வெளியிட்டார்கள். எப்படி 7 விழுக்காடு? 5 மணிக்கு தேர்தல் முடிந்தவுடன் 7 விழுக்காடு வாக்குகளை அளித்தவர்கள் யார்? வாக்கு என்பதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாக 1.2% வாக்குகளை கூடுதலாக காட்டுகிறார்கள். இது எப்படி சாத்தியம்? ஏறக்குறைய 76 லட்சம் வாக்குகள். அந்த 76 லட்சம் வாக்குகளை யார் வாக்குப்பதிவு செய்தது? மக்களா அல்லது பாஜக கூட்டணியை சார்ந்தவர்களா? இயந்திரத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருக்கிறதா? ஹரியானா தேர்தலிலும் இப்படிதான் வாக்குப்பதிவை கூட்டி காட்டினார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தி பேசும் மாநிலங்களிலும் இது கூடுதலாக காட்டப்பட்டது. இப்பொழுது மகாராஷ்டிரா தேர்தலில் மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் பர்கலா பிரபாகர் அவர்கள் தெளிவாக புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்கிறார். இதை நாமெல்லாம் சொன்னால் அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த புள்ளி விவரத்துக்கெல்லாம் இவர்கள் பதில் சொல்ல முடியுமா? எதற்காக இப்படி நடந்தது? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 543 தொகுதிகளில் ஏறக்குறைய 524 தொகுதிகளில் எப்படிப்பட்ட கூடுதலாக வாக்குப்பதிவை கூட்டி காட்டியிருக்கிறார்கள். ஒரு தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர், அவருக்கு 2 மகள்கள், மகன், மனைவி எல்லோரும் இருக்கிறார்கள். அந்த தேர்தலில் போட்டியிட்டவருடைய தொகுதியில் இரண்டே இரண்டு வாக்குகள் அந்த வேட்பாளருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாக்குச்சாவடியில் அவர் கேட்கும் கேள்வி, எனக்கு நான் வாக்களித்துக் கொள்ள மாட்டேனா? என்னுடைய மனைவி எனக்கு வாக்களிக்க மாட்டாரா? என்னுடைய பெண்கள் வாக்களிக்கவில்லையா? இது எப்படி சாத்தியம்? தாகிசார் சட்டப்பேரவை தொகுதி அது. இந்த தாகிசார் சட்டப்பேரவை தொகுதியில் ராஜேஷ் எருங்கர் என்ற வேட்பாளர் இந்த பேட்டியை அளித்திருக்கிறார். இப்படி மக்கள் வாக்களிக்காமல் மக்களை நம்பாமல் இயந்திரங்களை நம்பி வெற்றி பெறுவது ஜனநாயகத்திற்கு எவ்வளவு பெரிய கேடானது என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வாக்குச்சீட்டுக்கு திரும்புவோம், இவர்களை கட்டுப்படுத்த முடியாது, நாம் விஞ்ஞான யுக புரட்சியை தலைவர் ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும் பொழுது கொண்டு வந்தது நல்ல காரியங்களுக்காக, இந்த விஞ்ஞான யுக புரட்சியை தவறுதலுக்காக பாஜக அரசு பயன்படுத்துகிறது என்று பொதுவெளியில அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த தேர்தல் EVM machine, electronic voting மிஷனை எந்த நாட்டில் கண்டுபிடித்தார்களோ அந்த நாட்டிலே இந்த மிஷன் மீது நம்பிக்கை இல்லாமல் கைவிட்டு விட்டிருக்கிறார்கள். உலக நாடுகளில் ஐரோப்பாகட்டும், யுனைடெட் கிங்டம் ஆகட்டும், அமெரிக்காவாகட்டும் இந்த EVM மீது நம்பிக்கை இல்லை. ஆகவே இது வெகுஜன மக்கள் சாலைக்கு வந்து போராடுவதற்கு முன்பாக பாஜக அரசு இனிவரும் காலங்களில் வாக்குச்சீட்டு முறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும். இலக்கியத்தில் இலக்கணத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் உத்தரமேரூர் பகுதியில் குடவோலை வாக்கு சீட்டு முறை இருந்தது. அப்பொழுதே நம்முடைய மூதாதையர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு குடவோலை வாக்குச்சீட்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அதுதான் நியாயமானது என்று 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தெரிந்திருக்கிறது. அதுதான் உத்தரமேரூர் கல்வெட்டு சொல்லுகிறது. ஆகவே அந்த அடிப்படையில் தமிழ் பேசும், தமிழை பற்றி, திருக்குறளை பற்றி, நீரின்றி அமையாது உலகம் என்பதை பற்றி எல்லாம் பேசுகின்ற பிரதமர் தமிழ்நாட்டு உத்தரமேரூர் கல்வெட்டை பயன்படுத்துவாரா, அதை நடைமுறைப்படுத்துவாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.